இலவச லேப்டாப் வழங்குவதாக சமூக வலைதளங்களில் மோசடி கும்பல் பரப்பும் போலி இணையதள இணைப்பில் மாணவர்கள் தங்களின் தனிப்பட்ட தகவல்களை பகிர வேண்டாம் என்று சைபர் வல்லுநர்கள் எச்சரித்துள்ளனர். நடப்பு நிதியாண்டிற்கான தமிழக பட்ஜெட்டில் அடுத்த 2 ஆண்டுகளில் 20 லட்சம் கல்லூரி மாணவர்களுக்கு இலவச லேப்டாப் வழங்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இதை பயன்படுத்தி சைபர் மோசடி கும்பல் போலி இணையதளங்களை உருவாக்கி மாணவர்களின் தனிப்பட்ட தகவல்களை திரட்டி வருகிறது. உதாரணமாக மாணவர்களுக்கு மடிக்கணினி ஆதரவு 2025 என்ற பெயரில் நடப்பு கல்வியாண்டில் 9.6 லட்சம் மாணவர்களுக்கு இலவச லேப்டாப் வழங்குவதாக கூறி சில நாட்களாக சமூக வலைதளங்களில் போலியான இணையதள லிங்க் அதிகம் பகிரப்படுகிறது. இவற்றின் வாயிலாக மாணவர்களின் பெயர், கல்வி நிலை, மொபைல் எண், இமெயில் முகவரி, வங்கி கணக்கு எண் என அனைத்து விதமான தகவல்களையும் பெறுகின்றனர். பின் அவற்றை பயன்படுத்தி சைபர் குற்றங்களில் ஈடுபடவும் வங்கிக் கணக்கில் இருந்து பணம் திருடவும் வாய்ப்புள்ளது. எனவே பள்ளி கல்லூரி மாணவர்கள் போலி இணையதள லிங்க் அல்லது அழைப்புகளில் தங்களின் தனிப்பட்ட தகவல்களை பகிர வேண்டாம் என்றும் சைபர் வல்லுநர்கள் எச்சரித்துள்ளனர். தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது ரேஷன் கடைகளில் கார்டுதாரர்களுக்கு இலவச அரிசி வழங்கப்படும் கரீப் கல்யாண் திட்டத்திற்கான உறுதியான அர்ப்பணிப்புக்காக தமிழக மக்கள் மற்றும் பாஜக சார்பில் பிரதமர் மோடிக்கு நன்றி என்றும், அனைவரையும் உள்ளடக்கிய அதிகாரமளித்தல் மற்றும் திட்டங்களை இலக்கு வைத்து செயல்படுத்துதல் வாயிலாக 25 கோடிக்கும் மேற்பட்ட மக்கள் வறுமையில் இருந்து மீட்கப்பட்டுள்ளனர். குறிப்பாக தமிழகம் பிரதமரின் ஏழைகளுக்கு வீடு வழங்கும் திட்டம், தெரு வியாபாரிகளுக்கு ஆதரவளிக்கும் திட்டம், தொழில் முனைவோருக்கு கடன் வழங்கும் முத்ரா திட்டம், ஆயுஷ்மான் பாரத் திட்டம் போன்ற திட்டங்கள் வாயிலாக மிக உயர்ந்த பலனை கண்டுள்ளது. இத்திட்டங்கள் லட்சிய மற்றும் தன்னம்பிக்கை கொண்ட இந்தியாவிற்கு அடித்தளமிட்டு உள்ளது. பிரதமர் மோடியின் திட்டங்களை பாஜகவினர் தமிழகத்தின் அனைத்து மக்களிடமும் கொண்டு சேர்ப்பர். எந்த ஷா வந்தாலும் சரி, அவர் தமிழகத்தில் காலூன்ற முடியாது என மதுரையில் கட்சி பொதுக்குழு கூட்டத்தில் முதலமைச்சர் மு.க. stalin பேசியுள்ளார். அவர் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா தமிழகம் வருவதை மனதில் வைத்துத்தான் பேசியுள்ளார். அமித்ஷா தமிழகத்தில் காலூன்றுவது மட்டுமல்ல, வேரும் ஊன்றுவார் என்பதை stalin பார்க்கத்தானே போகிறார். தமிழகத்தில் பாஜகவை ஆலமரமாக வளர்த்து காட்டத்தான் போகிறார். திருப்பரங்குன்றம் மலையை பற்றி பேசுவதையோ உரிமை கொண்டாடுவதையோ யாராலும் தடுக்க முடியாது. முருக பக்தர்களின் ஒற்றுமையை காட்ட அங்கு மாநாடு நடத்தப்படுகிறது. தமிழகத்தில் அரசால் விவசாயிகள் வஞ்சிக்கப்படுகின்றனர். கொள்முதல் செய்த நெல்லுக்கு உரிய பணம் கொடுக்காமல் இழுத்தடிப்பதாக தொடர் புகார்களும் வருகின்றன என்றும் நயினார் நாகேந்திரன் பேசியுள்ளார்.
கட்ட பஞ்சாயத்து மற்றும் அரசு வேலை வாங்கி தருவதாக கூறி பண மோசடியில் ஈடுபட்டு வந்த கும்பலுக்கு உடந்தையாக இருந்த மதுரை கம்யூனிஸ்ட் எம்பி சு வெங்கடேசனின் பாதுகாவலரான போலீஸ்காரர் மற்றும் பயங்கரவாத தடுப்பு பிரிவு எஸ்ஐ ஆகியோரை போலீசார் கைது செய்துள்ளனர். மயிலாடுதுறை அருகே திருமுல்லைவாசல் பகுதியைச் சேர்ந்தவர் அல்பாசித். இவர் IS பயங்கரவாத அமைப்பின் தமிழக பிரிவு தலைவராக செயல்பட்டு வந்தார். இவரை ஜனவரி மாதம் NIA அதிகாரிகள் கைது செய்தனர். சென்னை புழல் சிறையில் அடைக்கப்பட்டிருந்த அல்பாசித்தை சென்னை பூந்தமல்லியில் உள்ள சிறப்பு நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி ஒருநாள் காவலில் எடுத்து விசாரித்துள்ளனர் போலீசார். அப்போது தன்னால் மூளை சலவை செய்து IS பயங்கரவாத அமைப்பில் சேர்க்கப்பட்ட நபர்கள் குறித்து அல்பாசித் வாக்குமூலம் கொடுத்துள்ளார். கோவை மாவட்டம் பொள்ளாச்சி அங்கலக்குறிச்சியைச் சேர்ந்தவர் சந்தோஷ்குமார். மாவோயிஸ்ட் இயக்கத்தைச் சேர்ந்த இவர் 2017இல் கேரள மாநிலத்தில் உள்ள வனப்பகுதியில் ஆயுத பயிற்சி பெற்றார். சில மாதங்களுக்கு முன் கோவையில் பதுங்கியிருந்த சந்தோஷ்குமாரை NIA அதிகாரிகள் கைது செய்தனர். இவரையும் 5 நாள் காவலில் எடுத்து விசாரித்து வருகின்றனர். அப்போது மாவோயிஸ்ட் இயக்கத்தைச் சேர்ந்த கண்ணன் என்பவர் மூளைச்சலவை செய்து ஆயுத பயிற்சி அளித்தார் என்றும் வாக்குமூலம் கொடுத்துள்ளார். இந்த இருவரிடமும் தொடர்ந்து விசாரணை நடத்தப்பட்டு வருகிறது. சென்னையில் உள்ள புறநகர் பறக்கும் ரயில்களை 12 பெட்டிகள் கொண்ட ரயில்களை நிறுத்தும் வகையில் விரிவாக்கம் செய்வதற்கான சாத்தியக்கூறுகள் குறித்து தெற்கு ரயில்வே சார்பில் ஆய்வு மேற்கொள்ளப்பட்டு வருவதாக ரயில்வே அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். பொள்ளாச்சி பாலியல் வன்கொடுமை சம்பவத்தில் தங்களை தொடர்புபடுத்திய விவகாரத்தில் 1 கோடி ரூபாய் மான நஷ்ட ஈடு கேட்டு சட்டப்பேரவை முன்னாள் துணைத் தலைவர் பொள்ளாச்சி ஜெயராமன் தாக்கல் செய்த வழக்கில் யூடியூப் சேனல்கள் பதிலளிக்க அவகாசம் வழங்கி சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. பொள்ளாச்சியில் கல்லூரி மாணவிகள், பெண்கள் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட வழக்கில் 9 பேருக்கு ஆயுள் தண்டனை வழங்கி கோவை மகளிர் சிறப்பு நீதிமன்றம் அண்மையில் தீர்ப்பளித்தது. இந்நிலையில் இந்த வழக்கில் தங்களை தொடர்புபடுத்தி அவதூறு கருத்துக்களை வெளியிட்ட யூடியூப் சேனல்களுக்கு தடை விதிக்க கோரியும் 1 கோடி ரூபாய் நஷ்டஈடு வழங்க கோரியும் பொள்ளாச்சி ஜெயராமன், அவரது மகன் பிரவீன் ஜெயராமன் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்துள்ளது குறிப்பிடத்தக்கது. மத்திய வக்ஃப் கவுன்சிலை மேலும் வலுவானதாகவும் சமூகத்திற்கான அதன் சேவையில் அதிக பொறுப்புடையதாகவும் மாற்றுவதே மத்திய அரசின் நோக்கம் என்று மத்திய சிறுபான்மையினர் நலத்துறை அமைச்சர் கிரண் ரிஜிஜு தெரிவித்துள்ளார். மேலும் நாடு முழுவதும் உள்ள வக்ஃப் சொத்துக்களை திறம்பட நிர்வகிக்கும் வகையில் சட்ட மற்றும் நிர்வாக கட்டமைப்புகளை வலுப்படுத்தவே வக்ஃப் திருத்த சட்டம் 2025 மத்திய அரசு கொண்டு வந்துள்ளது என்றும் கிரண் ரிஜிஜு குறிப்பிட்டுள்ளார். மும்பை விமான நிலையத்தில் 8.6 கோடி ரூபாய் மதிப்புடைய உயர் ரக கஞ்சாவுடன் 3 பெண்கள் கைது செய்யப்பட்டு விசாரணை நடத்தப்பட்டு வருகிறது.